இந்திரிய ஒழுக்கம். கொடிய சொல் செவி புகாது நாதம் முதலிய ஸ்தோத்திரங்களைக் கேட்டல், அசுத்த பரிசமில்லாது தயாவண்ணமாகப் பரிசித்தல், குரூரமாகப் பாராதிருத்தல், ருசி விரும்பாதிருத்தல், சுகந்தம் விரும்பாதிருத்தல், இன்சொல்லாடல், பொய் சொல்லாதிருத்தல், ஜீவஹிம்சை நேரிடும் காலத்தில் எவ்வித தந்திரத்தினாலாவது தடை செய்தல், பெரியோர்கள் எழுந்திருக்கும் இடங்களுக்குச் செல்லுதல், ஜீவ உபகார நிமித்தமாய் சாதுக்கள் வாசஸ்தலங்களிலும் திவ்ய திருப்பதிகளிலும் சஞ்சரித்தல், நன்முயற்சியில் கொடுத்தல் எடுத்தலாதி செய்தல், மித ஆகாரம் செய்தல், மித போகம் செய்தல், மலஜல உபாதிகளை அக்கிரமம் அதிகிரமமின்றி கிரமத்தில் நிற்க செய்வித்தல், காலபேதத்தாலும் உஷ்ண ஆபாசத்தாலும் தடை நேர்ந்தால் ஔஷதி வகைகளாலும் பௌதிக மூலங்களாலும் சரபேத அஸ்தபரிச தந்திரத்தாலும் மூலாங்க பிரணவ தியான சங்கற்பத்தாலும் தடை தவிர்த்து கொள்ளல், மந்ததரம் சுக்கிலத்தை அக்கிரமம் அதிகிரமத்தில் விடாது நிற்றல், தீவிரதரம் எவ்வகையிலும் சுக்கிலம் வெளிப்படாமல் நிறுத்தல், இடைவிடாது கோசத்தை கவசத்தால் மறைத்தல், இதுபோல் உச்சி மார்பு முதலிய அங்கங்களையும் மறைத்தல், சஞ்சரிக்கும் காலத்தில் காலில் கவசம் தரித்தல், அழுக்காடை உடுத்தாது இருத்தல் முதலியன இந்திரிய ஒழுக்கமாகும்.